முன்னாள் அதிமுக அமைச்சர் செல்லூர் ராஜு தலைமையில் மதுரை முனிச்சாலையில் கண்டன ஆர்ப்பாட்டம். மின்சார உயர்வு மற்றும் பல துறைகளை கண்டித்து நடிகர் அஜித் நடித்துள்ள வாலி படத்தில் வரும் காமெடி ஒன்றில் விவேக் மற்றும் பாலாஜி காமெடியை சுட்டிக்காட்டி பாலாஜி உடலில் 1000 வியாதிகள் இருப்பதை விவேக்கிடம் கூறுவார். அதற்கு விவேக் ஒரு மாத்திரையை கொடுத்து உன் வியாதிக்கு இதுதான் மருந்து என்று சொல்லுவார். அந்த பாணியில் தமிழக அரசு எந்த துறையிலுமே 3 ஆண்டுகளாக செயல்படவில்லை. 100 யூனிட் மின்சாரம் மக்களாக கேட்டார்கள். இன்று மின்சார கட்டணம் அதிக உயர்வு என தமிழக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம்.
சார்பாக ஆர்ப்பாட்டம்.
தமிழக மக்களின் நலனை காக்க.
தமிழக மக்களின் நலனை காக்க.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
போராட்டம், போராட்டம்.
போராட்டம், போராட்டம்.
மக்களின் வாழ்வாதாரத்தை.
மக்களின் வாழ்வாதாரத்தை
பாதுகாக்க போராட்டம்.
பாதுகாக்க போராட்டம்.
விடியா திமுக.
ஒய் என்ன மாத்திரைன்னு கேட்பான். என்ன, ஒரே மாத்திரை, நீ சுடுகாடு போறதுக்கு மேல போறதுக்கு ஒரு மாத்திரை தானே. இதாண்டா ஓராயிரம் வியாதியை வச்சுக்கிட்டு நீ வந்து இங்க வந்து மாத்திரை கேட்கிறையே, என்னடா நியாயம்? அது மாதிரி இந்த ஆட்சி 3 ஆண்டுகளாக எந்த துறையும் எடுத்துக்கிட்டாலும் பாத்தீங்கன்னா ஒரு துறை கூட சிறப்பா செயல்படல. எல்லாமே விளம்பரம் தான். விளம்பரம் பண்றாங்களா இல்லையா? நடக்குதா? நீ பாத்தீங்கன்னா ரேஷன் கடையில பாம் ஆயில் கொடுக்குறோம், பருப்பு கொடுக்குறோம், மண்ணெண்ணெய் கொடுக்குறோம். மண்ணெண்ணெய் கூட 50 மில்லி கொடுக்குற மண்ணெண்ணெய் கூட 50 மில்லி 100 மில்லி குறைச்சு கொடுக்குறாங்க. பிப்ரவரியிலிருந்து பாம் ஆயில் பருப்பாயில் கொடுக்கல, பருப்பு கொடுக்கலன்றாங்க. கொடுக்கிற அரிசியே தரமற்றதா இருக்கு, பழையபடி ஆயிட்டாங்க. கோழிக்கு போட்டா கூட கோழி வீட்டு பக்கமே வரமாட்டேங்குது. என்னங்கம்மா, நாய்க்கு போட்டா நாய் வாழை நிமித்திக்கிட்டு கோவிக்குது, இப்ப அப்படி ஓடி போயிடுது. ஆக அந்த அளவுக்கு தரமற்ற பொருள். ஆனால் 10 ஆண்டுகள் நம்ம ஆட்சியில எப்படி பொருட்கள் கொடுத்தோம், அந்த கூட்டுறவுத்துறை.